வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத rasi palangal நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறேன். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ குருபியோ நமகா, ஸ்ரீ மாத்ரே நமகா. எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாத ராசி பலன்களை நாம் முதலில் மேச ராசியிலிருந்து ஆரம்பி முதலில் கிரக நிலைகளை தெரிந்து கொள்வோம். அப்புறம் நம்மளுடைய பலாபலன்களை பார்ப்போம். இந்த விசுவாவசு வருடம் உத்தராயணம் பிறந்திருக்கிறது. உத்தராயணத்தில் ஹேமந்த ருதுவில் மகர மாசமானது பிப்ரவரி மாதம், ஆங்கில மாதமும் தமிழ் மாதமும் கலந்து வரும். இந்த ஆண்டின் தொடக்க இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே கிரகங்கள் மேசராசிக்கு விரயத்திலே Sani Bagawan இருக்கிறார். மூன்றாம் இடத்திலே குரு வக்கரமாகத்தான் இருக்கிறார். பதினொன்னில் ராகு, பத்தாம் இடத்தில் சூரியனும் Sukran உம் இருப்பது வெகு சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ராசி அதிபதியே Sevvai யுடன் அவர் மூன்று ஆறு கூடிய புதனுடன் சேர்ந்திருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. இந்த மாதம் முழுவதும் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? Sevvai யை ஆட்சி வீடாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய Sani Bagawan உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரத்தில் தொய்வு நிலையை கொடுப்பார். இருந்தாலும் மற்ற கிரகங்களை பார்க்கிற பொழுது உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம் என்றே சொல்லலாம். பொதுவாக வந்து மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் படி சாதகமான பலன்களை தரும். ஒரு அறுபது சதவீதம் சாதகமான பலன். மாத தொடக்கத்திலிருந்து நிதி சிக்கல்கள், செலவுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வருமான ஆதாரங்கள் படிப்படியாக உருவாகும். அதே போல பல மூலமாக அதிக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு கடினமான எஃபர்ட் நீங்கள் போட வேண்டியது வரும்.
மேல் அதிகாரிகளுடன் நல்ல உறவை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வேலை உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாகத்தான் அமையும். அதனால் வருமானத்தை ஈட்டுவதில் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருகிறது. சூரியனும் Sukran உம் இணைந்திருப்பது, தனம் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நன்மையை தரும். மேல் அதிகாரிகளுடன் நல்ல உறவை ஏற்படுத்த நீங்கள் அனுசரித்து போக வேண்டும். அதாவது மேசராசிக்கு குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். அதே போல உங்கள் கடின உழைப்பு வெற்றியை தரும். அதனால் சனி பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்தில் அங்கே இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிற Sevvai யும் புதனையும் பார்வையிடுவதனால் மேசராசிக்கு ஆறாம் இடத்துக்குரிய புதனையும் அவர் Sevvai ராசி அதிபதியும் அட்டமாதிபதியும் பாக்கியத்தில் ஏறி சனி பத்தாம் பார்வையாக பார்க்கிறதுனால் தொழிலில் கடுமையான போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். ஆனால் தொழில் சார்ந்த அறிவு விருத்தி அடையும். சில பதட்டமான சூழல்கள்லாம் ஏற்படும். கடினமாக உழைக்க வேண்டியது வரும். அப்படி உழைத்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதம் வெற்றியை பெற முடியும். காதல் உறவுகளில் எல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு சில தாழ்வு மனப்பான்மைகள்லாம் தவறான புரிதல்கள் எல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் திருமண உறவுகள் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் திருமண உறவை வலுப்படுத்தும். அதனால் மாணவர்கள் சவாலான நேரங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அலட்சியம் இல்லாமல், அசால்ட்டுத்தனம் இல்லாமல் கல்வியில் முழு கவனமும் செலுத்த வேண்டும். விளையாட்டுகளில் விளையாடுகின்ற பொழுது கைகால்களில் அடிபடுவதற்கும் சிராய்ப்புகள் ஏற்படுவதற்கும் தோள்பட்டைகளில் வலியும் வேதனைகளும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சனியின் மூன்று ஏழு பத்து பார்வை மேசத்திற்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் விழுகுது. கிரக சஞ்சாரங்களும் சனியினுடைய பார்வைகளும் மொத்தத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சில வெற்றிகள் எதிர்பார்க்கப்பட்டாலும் ஏதோ நீண்டகால பிரச்சனைகள் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் சமூக வட்டம் விரிவடையும். மற்றவர்கள் மீதான உங்கள் அன்பும் அரவணைப்பும் காதலும் ஒருவரை ஒருவர் இழுத்து கொள்ளும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். சில நேரங்களில் நட்பெயருக்காக போட்டியிடுவதாக அமைந்துவிடும். சகோதரரோட உறவுகள் சுமூகமாக இருக்கும். நீங்கள் சகோதரிகள் விருந்து அன்பை பெறுவீர்கள். இந்த மாதம் ஆரோக்கியம் கண்ணோட்டத்தில் நன்றாக இருக்கும். பனிரெண்டாம் வீட்டின் சனியின் நிலை கண்களில் நீர் வடிதல், கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், பல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள். Sevvai தொடக்கத்தில் பத்தாவது வீட்டில் ஆரம்பத்தில் உச்சம் பெற்று விடுவார். உச்சம் பெற்று பின்னர் பதினொன்றாவது வீட்டுக்கு செல்வதால் உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் வந்து போகும். நீங்கள் எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய சூழல்கள்லாம் ஏற்படும். இருந்தாலும் ராகு, Sevvai, புதன், Sukran மற்றும் சூரியனின் செல்வாக்கால் வயிற்று பிரச்சனைகள் வரும். அதனால் காது நோய்கள் ஏற்படலாம். அதனால் விழிப்புடன் இருக்கணும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை கோவிலில் சிவப்பு மாதுளம்பழத்தில் துர்க்கைக்கு மாலை கட்டி போடலாம். முருகனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்ய இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நன்றி, வணக்கம்.
மேஷ ராசி மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலபுருஷ தத்துவத்துடைய முதல் ராசியே மேஷ ராசி தான். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏற்கனவே நம்ம நடந்துட்டுருக்கு நம்ம அப்படிலாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித ஜோதிடத்தில் ரெண்டு விதங்கள் இருக்குது. அதாவது கிரக நிலையில் கணிக்கிறதுல ரெண்டு ஃபார்முலாக்கள் இருக்குது. ஒன்று வந்து திருக்கணிதம், இன்னொன்று வந்து வாக்கியம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வாக்கிய கணித பஞ்சாங்கம் அப்படின்றது வந்து பாரம்பரிய ஜோதிட முறை, சித்தநாதர்கள் நமக்கு கொடுத்த கணித முறை. லேட்டர் பீரியடில், லேட்டர்னு நான் சொல்கிறதே வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து திருக்கணித முறை வந்து வந்துருச்சு, வழக்கத்தில் வந்துருச்சு. அதை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, ஜோதிடர்கள் இருக்காங்க. வாக்கிய கணிதம் பா ஃபாலோ பண்ணுற ஜோதிடர்களும் நிறைய இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் வந்து இப்போ பயிற்சி, சனி பயிற்சி மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் வந்து வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கான மேச ராசிக்காரர்களுக்காக ஏழரை சனின்றது ஆரம்பிக்க இருக்குது. ஏழரை சனின்றது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ராசிக்கு அதாவது பன்னெண்டாம் இடமான ஸ்தானத்துக்கு ரா சனி வர்றதும், நம்ம ராசியில் வந்து அமர்ற அந்த ரெண்டரை ஆண்டுகளும், அதுக்கு அடுத்ததாக ராசிக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சனி அமர்றதும், ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை ஆண்டுகள், முதல் ராசியில் ஒரு ரெண்டரை ஆண்டுகள், ராசியில் ஜென்ம ராசியில் ஒரு ரெண்டரை ஆண்டுகள், அதுக்கடுத்ததாக ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ரெண்டரை ஆண்டுகள். இந்த நிலையில் சனி இருக்கிறத மொத்தமாக ஏழரை ஆண்டுகள் அப்படின்ற கணக்கெடுத்து ஒரு ராசிக்கு இந்த ஏழரை சனி என்ன செய்யும் அப்படின்றத பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம், சொல்லியிருக்கோம், சித்தர்கள் கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் மேச ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து சனி பயிற்சி ஆறாரு. சனி பயிற்சியாகி ஏழரை சனி ஆரம்பிக்குது. இந்த ஏழரை சனி அப்படின்னாலே வந்து படக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு பயம்தான் வரும். மேச ராசிக்காரர்கள் கண்டிப்பான முறையில் பயப்பட வேண்டியதே இல்லை. மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மேச ராசிக்காரர்கள் எப்பயுமே நேர்மை வழியில் பயணிக்கக்கூடியவங்க தான். நியாயம், தர்மம், நம்ம சரியாக இருக்கணும், நம்மளை யாரும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுல நம்மளுடைய கௌரவத்துக்கு நம்மளுடைய மதிப்புக்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மேச ராசிக்காரர்கள் தான். பொறுப்பு உணர்ச்சிக்கு ரொம்ப பேர் போனவங்க. க தன்னோட கடமை, எல்லாரும் கடமைகளை கண்டு ஒதுங்கி போவாங்க, பொறுப்புகள் எனக்கு வேணாங்க, நீங்கள் யாரும் பார்த்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் மேச ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமான தன்மைகள் கொண்டவங்க. பொறுப்புகளை வாண்டடாக விரும்பி எடுத்து நான் செய்கிறேன், சிறப்பாக செய்கிறேன், எனக்கு கொடுங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு விரும்பி வாங்கிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட தன்மைகள் கொண்ட இந்த மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்வழி நேர்வழியில் பயணிக்கிறதுனால சனியை பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம். அது என்ன சனியாக இருந்தாலும் சரி, விரை சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, பாத சனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் இவ்வளோ உறுதியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து குருவோட அனுகூலம் பெற்ற ராசினா மேச ராசி தான் முதன்மையான ராசியாக வரும். குரு வந்து முழு சுபகிரகம். எவ்வளோ பெரிய அசுப கிரகமாக இருந்தாலும் அவங்களோட அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணி யோகமாக மாற்றக்கூடிய வலு யாருக்கு உண்டு அப்படின்னா முழு சுபகிரகமான குரு பகவானுக்கு உண்டு. ஸோ அந்த வகையில் குரு உங்கள் லக்னத்துக்கு பாக்கியங்களை, அதாவது அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக வர்றார் இல்லையா? ஸோ அதனாலேயே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து க கடவுள் புண்ணியத்தில் சேஃப் ஜோனில் தான் வாழ்க்கை ஃபுல்லாக பயணிப்பீங்க அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். இதை நீங்கள் குருவுடைய தன்மைகளை சரியான முறையில் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கும் போதும் அதன் வழியில் நீங்கள் நடக்கும்போது தான் இந்த பிரச்சனைகளை தவிர்த்து நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். வாழ்க்கை அப்படின்னா பிரச்சனைகள் கடந்தது தான், நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு சரியான வழியில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை சந்தித்தாலும் மேலே ஏறி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு வந்து வழி என்ன அப்படின்னா குரு காட்டக்கூடிய வழியில் போ பயணிக்க வேண்டியது தான். ஸோ அந்த வகையில் குரு உங்களுக்கு ஆதாயமாக இருக்கிறதுனால இந்த ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குரு பகவான், பாக்கியநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவானுடைய இன்னொரு வீடான மீன ராசியில தான் சனி வந்து அமரப்போகிறார். அந்த அந்த மீனம் தான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம். ஸோ அந்த குருவோட வீட்டில் அமரக்கூடிய சனி வந்து அவருக்கு இயல்பாகவே ஒரு சுபத்துவ தன்மை வந்துடும். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி அங்கே அமர்றதுனாலே கெட்டது செய்ய மாட்டாரானா அப்படி இல்லை. அது சுப விரயங்களை கொடுப்பார். விரயங்கள் கண்டிப்பான முறையில் இருக்கும். அது சுப விரயங்களாக இருக்கும். ஏன்னா அது சுபரோட வீடு அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து த சனி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பத்து பதினொன்றுக்கு அதிபதி, தொழிலுக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. அந்த வகையில் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடத்த வழியிலேருந்து நமக்கு ஆதாயங்கள் அப்படின்றது. பன்னெண்டாம் இடம்ன்றது வந்து நம்ம வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால் வெளிநாட்டு தொடர்புகள் மூலிமா வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கிறது, தொழிலில் வெளிநாட்டு தொடர்புகள் மூலிமா தொழிலை வளர்த்துக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். அது போக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி அமர்றார் இல்லையா மீன ராசியில், அந்த மீன ராசிக்கு அதிபதியான உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான குரு வந்து உங்கள் ராசிக்கு இப்போ வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. அந்த மூணாம் இடத்துல இருக்கும்போது சனிக்கு கேந்திர தொடர்பு கொடுக்குறாரு குரு பகவான். ஸோ சனிக்கு வந்து குருவுடைய கேந்திர பலம் கிடைக்கிறதுனால, கேந்திர தொடர்பு கிடைக்கிறதுனால சனி வந்து அசுப பலன்களை கண்டிப்பான முறையில் செய்யாது. இதுக்கு அடுத்ததாக இனி வரக்கூடிய மே இருபத்தாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியுமே இருக்குது வாக்கிய கணிதப்படி. ஸோ அந்த வகையில் குரு பயிற்சியாகி ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த ராசிக்கு மேச ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்கிறது கடகராசி. கடகராசி வந்து குரு வந்து முழு பலம் பட பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் அது. அதாவது முழு பலம் அப்படின்னா உச்சம், உச்ச பலம்னு சொல்லுவாங்க. அவன் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய, பாக்கியத்தை செய்யக்கூடிய முழு சுபகிரகமான குரு உச்சம் பெறுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான யோகம். அதை தாண்டி பொதுவாகவே ஒரு சுபகிரகம் பலம் பெறுறாரு, அவருடைய காலத்தில் நாம் இருக்கோம் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லப்போனால் நல்ல பலன்களும் செய்வார். அது அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு அவருடைய ஒன்பதாம் பார்வையை சனி மேலே ஏழரை சனி, அதாவது உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையில் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி கண்டிப்பான முறையில் எந்த ஒரு தொந்தரவுகளையும் செய்யாது அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அதனால் உங்கள் மனசில் எது சரின்னு படுதோ அது தைரியமாக செஞ்சு நடந்து போயிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் முன்னேற்றமும் வெற்றிகளும் கண்டிப்பான முறையில் தொடர்ந்து இருந்துருக்கும். அது ஏழரை சனி காலமாக இருந்தாலும் கூட அப்படின்றத நான் சொல்ல வர பலன் பலன் தான்.